بسم الله الرحمن الرحيم. الحمد لله وحده وصلاة الله وسلامه على من لا نبي بعده. ப்ரொடக்டிவ் ரமதான், ரமதானை வினைத்திறன் மிக்கதாக பிரயோசனம் உள்ளதாக கவனிப்போம். நேயர்களே, ஆக முக்கியமான சில விஷயங்களை நாங்கள் பேசிக்கொண்டு வரோம். இன்றைக்கு பேசக்கூடிய விஷயம் ஆக முக்கியமானது, அதாவது வெல்த் மேனேஜ்மெண்ட். இந்த ரமதானுடைய காலங்களில் எங்களுடைய செலவினங்கள் எப்படி பெய்து கொண்டிருக்குது. இதில் ரெண்டு ஆஸ்பெக்ட்ஸில் எங்களுக்கு பார்க்கலாம், ரெண்டு மாதிரி எங்களுக்கு நோக்கலாம். ஒன்று, அதிகமாக நாங்கள் ஜக்காத் கொடுக்குறோம், சதக்காக்களை கொடுக்குறோம் இந்த ரமதானுடைய காலங்களில். அல்ஹம்துலில்லாஹ், கடமையான ஜக்காத்துகளை அநேகமானவர்கள் இந்த ரமதானுடைய காலங்களை கணக்கு பார்த்து வருஷ வருஷம் கொடுத்து கொண்டு வராங்க. ஆனால் இந்த ஜக்காத்துகள் முறையாக கொடுக்கப்படுவதா? நான் பேத்து சேர்க்க வேண்டிய இடத்துல சேர்க்கிறேனா? தேவை உள்ளவங்களுக்கு இதை பற்றி சேருதா? நான் இந்த வருஷம் ஜக்காத் கொடுத்தவங்க அடுத்த வருஷமும் என்னைய எதிர்பார்த்து கொண்டே இருக்கிறதா இருந்தால் என்னுடைய ஜக்காத்தை நான் கொஞ்சம் மீள் பரிசீலனை செய்து ஒருவர் பூர்த்தியான நிலைமையில் ஏதாவது ஒரு பெனிஃபிட்டை பிரயோசனத்தை அடைகிறதுக்கு மாதிரி என்னுடைய வெல்த்தை நான் மேனேஜ் பண்ணணும். ரெண்டாவது விடயம், கவலையான விடயம் என்னென்னு சொன்னால், ஒரு சிலர்கள் எங்களில் இருக்கக்கூடிய சில தனவந்தர்கள் என்னுடைய ஜக்காத் அதிகமானவர்களுக்கு போயிட்டு சேர வேண்டும் என்பதற்காக வேண்டி ஜக்காத்துடைய பணங்களை 5000 1000த்துக்கு மாற்றி ஏழைகள் எளியவர்கள் தேவையுள்ளவர்களுக்கு ஒரு 50 பேருக்கு கொடுக்க வேண்டியது 500 பேருக்கு கொடுக்கறதுடைய சந்தோஷம் அவங்கள, அது பிள்ளைன்னு நான் சொல்ல வரல. ஆனால் அது முறையாக அந்த ஜக்காத்துகள் போயிட்டு சேருதா என்றால் அது கேள்விக்குறியாக தான் இருக்குது. இது ஒரு முறை. சதக்காக்கள் எங்களுக்கு தெரியும், ஹதரத் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ரமதானுடைய காலங்களில் வேகமாக வீசக்கூடிய காற்றை விட அதிகமாக சதக்காக்கள் செய்வாங்க. இது சில நேரங்களில் நாங்கள் செய்யக்கூடிய சதக்காக்கள் இந்த ரமதானுடைய காலத்தில் குறிப்பாக இஃப்தாருடைய ஏற்பாடுகள் நாங்கள் குடும்பம் சார்பாக இன்னும் ஒரு ட்ரெண்ட் ஒன்று சொல்லலாம். எங்களுக்கு இந்த ட்ரெண்டுக்கு நாங்கள் பழகிக்கிறோம். ஓபிஏ பேச்சஸாக ஒன்று சேர்ந்து இஃப்தார் போடுறது, இஃப்தாருக்கு பின்னால் பெரிய சாப்பாடு, சுபஹானல்லாஹ், தின்னேலுமா இல்லாத எவ்வளோ வீண் விரயங்கள் நடந்து கொண்டிருக்குது. இதே நேரம் ஈச்சப்பழத்துக்கும் வழி இல்லாத சில ஏழைகள் இருக்கிறாங்க. நாங்கள் எங்களுடைய வெல்த்தை மேனேஜ் பண்ண வேணும். இஃப்தாருடைய சாப்பாடுகளாக இருக்கலாம், சஹருடைய சாப்பாடுகளாக இருக்கலாம், மஸ்ஜிதுகளாக இருக்கலாம், நிறுவனங்களாக இருக்கலாம். அதே போல சகோதரர்களே, எங்களுடைய பெருநாளுடைய ஏற்பாடுகளாக இருக்கலாம், ஆடைகளாக இருக்கலாம், அளவுக்கு அதிகமான தேவையில்லாத இஸ்ராஃபான வீண் விரயங்களை தவிர்த்து எங்களுடைய இந்த வெல்த்தை நாங்கள் மேனேஜ் பண்ணினோம் என்று சொன்னால் இந்த ரமதான் எங்களுக்கு ப்ரொடக்டிவான ரமதானாக மாறும். அப்படியாப்பட்ட ஒரு பிரயோசனமுள்ள வினைத்திறன் மிக்க ரமதானாக அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.